அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வினாடி வினா என்ற வகையில் பத்து கேள்விகள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு கேள்விக்கும் சரியாக பதிலளிக்க பத்து நொடிகள் கொடுக்கப்படும். அதன் பிறகு அதற்கான பதில்கள் கொடுக்கப்படும். நமது இந்த நிகழ்ச்சியை முழுவதுமாக பார்த்து பயன்பெறுமாறு தங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கேட்ட கேள்விகளில் நீங்கள் எத்தனை கேள்விகளுக்கு சரியாக பதிலளித்தீர்கள் என்பதை பதிவிடுங்கள். கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்தும் நமது நிகழ்ச்சி பற்றியும் தங்களின் சந்தேகங்கள் மற்றும் கருத்துக்களை பதிவு செய்யவும். தங்களின் விளக்கங்களும் ஆலோசனைகளையும் பெற்று நமது நிகழ்ச்சிகளை மேலும் சிறப்பிப்போம். எனவே தங்களின் மேலான ஆதரவுகளை தொடர்ந்து அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.